நானு இருபத்தி ஒரு தலைவியே இருக்கக்கூடாதுன்ற, நீங்க இருபத்தி ஒரு துணை தலைவி எதுக்கு?
புரியுது.
அப்ப இது என்ன அரசியலா நடந்துட்டு இருக்கு? ஸ்ட்ரீம் லெவல்ல பண்ணுவாங்க.
ஸ்ட்ரீம் லெவல்
அதுக்கும் என்கிட்ட வந்து வீடியோ இருக்கு. ஒரு திருநங்கை வீட்டுல பூந்து ஆஹ் வீடு சாமான்லாம் உடைக்கிறாங்க. தனியா போகும்போது விட மாட்டாங்க. நீ எப்படி போயிடுவ, நீ எப்படி எங்களை பகச்சின்னு சென்னையில வாழ்ந்துருவியா, நீ அடி உதை வாங்கி ரத்தத்தோட வந்த திருநங்கை கிட்ட எங்க இருந்துப்பா மூணு லட்சம் ரூபாய் இருக்கும், எப்படிப்பா கேட்ப நீ? நீ சொன்ன பொய்க்கு இதே அஸ்விகா திருப்பி அவங்க எனக்கு சாதகமாவும் பேசுவாங்க பாருங்க.
பேசுவாங்க. Thangam Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை மந்த்ரா அம்மா இருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, எனக்கு ஒரு ஒரு உங்களை பத்தின ஒரு சின்ன அறிமுகமும் வெளிச்சம் அறக்கட்டளை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். நமக்கு மட்டும் இல்ல நேயர்களுக்கும். நிறைய இடத்துல சொல்லியிருப்பீங்க, ஆனா சுருக்கமா நீங்க சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கலாம்.
ஆஹ் என் பேர் மந்த்ரா. நான் வந்து வெளிச்சம் அறக்கட்டளையோட ஃபவுண்டரா இருக்கேன். என்னன்னா ஆஹ் ஜமாத்தால் பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு இது ஒரு மறுவாழ்வு மையமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து திருநங்கைகளுக்கு மட்டும் கிடையாது. ஆஹ் சில காரணங்களால பெண்கள் கூட இருக்காங்க இல்லையா, ஹஸ்பண்ட் இல்லாம, விடோஸு, கணவனால் கைவிடப்பட்டவங்க, அப்புறம் சைல்டு குழந்தைங்க, முதியோர்கள், இந்த மாதிரி எல்லாருக்கும் சேர்ந்து தான் இந்த அமைப்பை வந்து நாங்கள் தொடங்கியிருக்கோம். இந்த ஒரு நாலஞ்சு மாசமா அது நல்லா வரவேற்புல இருக்கு. நிறைய பேர் வந்தும் இருக்காங்க. எங்களால முடிஞ்ச உதவிகள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து ஏதோ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சில லேடிஸ்க்கு வேலை வாய்ப்பு வாங்கி தந்திருக்கிறோம். இப்போ ஹஸ்பண்ட் இல்லாத லேடிக்கு வந்து ஒரு வீட்டு வேலை அங்கேயே தங்கி ஸ்டே பண்ணி பண்ற மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆஹ் இதுதான் எங்களோட நிர்வாகம் எல்லாமே. இப்ப திருநங்கைகளுக்காக மட்டுமே இது நாங்க பண்ணலை, அவங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கல, எல்லாருக்கும் சேர்த்து தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த அறக்கட்டளையில இப்போ ஜமாத்தில் மூலியமா பாதிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு ஹெல்ப் பண்றீங்க நீங்க. இதுல வந்து ஒரு சில பேர்கள் வந்து ஆஹ் தவறான விஷயங்களுக்கு அவங்கள பயன்படுத்தியிருந்தாலும் அவங்க வெளியே வந்த பிறகு அவங்களோட வாழ் வாழ்வியல் மாற்றத்துக்கு ஒரு படிக்கணும்னு வந்துருது, இல்லைன்னா வந்து எனக்கு நீங்க சொன்னீங்களே வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி படிக்கணும் அந்த மாதிரி அந்த திருநங்கைகளுக்கு ஏதாவது நீங்க கைட் பண்ணிருக்கீங்களா?
ஆஹ் இப்ப வரைக்கும் நாங்க பண்ணியிருக்கோம். ஒரே ஒருத்தருக்கு தான் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு இல்லை. இந்த நாலு மாசத்துல ஒருத்தர் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க, சில நோ நோட்ஸ் அதெல்லாம் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் மட்டும் நாங்க ஹெல்ப் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்களும் பெரிய லெவல்ல ஃபண்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணலை. ஏன்னா இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் எங்களுக்கும் நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்கு. இதுவே நிறைய கம்ப்ளீட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு. இனிமேல் தான் வருவாங்க.
ம்
இப்போ வந்திருக்கிறவங்க இனிமேல் தான் வருவாங்க. இதோ இப்போ நேற்று கூட ஒரு திருநங்கை வந்துட்டு காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி பதினோராயிரத்தி சம்திங் ஏதோ வந்து கேட்டிருந்தாங்க. அது கூட நாங்க இது பண்ணியிருக்கிறோம். இந்த பாருங்க,
ஓகே,
சரிங்களா? இது பாருங்க, அவங்களோட காலேஜோட ஃபீஸ் வேணும்னு சொல்லி ஒரு ஹெல்ப் கேட்டிருக்காங்க.
Saint Joseph polytechnic. Okay.
ஆமா, ஆஹ் இன்னும் நான் இங்க இவங்களுக்கு வந்து இப்ப ஹெல்ப் பண்ணல, இனிமேல் தான் பண்ணணும்.
ம். ஆனா இந்த மாதிரி கோரிக்கைகள் வருது
வருது, நிறையவே வருது. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் மூவ் பண்ண முடியும். அதுக்கு உண்டான ஒரு நபர்களை நாங்க பார்க்கணும், சந்திக்கணும், இதை பத்தி பேசணும். அவங்க மூலியமா இதை ஹெல்ப் கொடுத்தா அவங்கள டைரக்டா வர சொல்லி அவங்க மூலியமாவே கொடுத்துடுறோம்.
நிச்சயமா. ஏன்னா இப்போ பாலியல் தொழில்களை போயிட்டா அதை மட்டுமே தொடர்ச்சியா பண்ணணும்னு கிடையாது.
ம்
அவங்க அதுல இருந்து பாதிக்கப்பட்டுதான் இருக்காங்க இல்லையா? அப்ப வெளியே வந்த பிறகு அவங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனை வருது அப்படின்றது பொதுமக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் நான் கேட்டேன்.
ம் சரி. ம் அது கூட இது கூட பாருங்க, இவங்க வந்து திருநங்கை இல்ல, திருநம்பி.
ஆ தம்பி, ஓகே, அதாவது புரியுது.
ஒரு திருநம்பியே என்கிட்ட ஹெல்ப்புக்கு வர்றாங்க. திருநங்கை மட்டும் இல்லாம திருநம்பிகளும் வராங்க. சோ இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருநங்கைகள் என்கிட்ட வந்தவங்க அத்தனை பேருமே ஒரு இது வரைக்கும் ஒரு நாற்பது பேருக்கு மேல வந்திருக்காங்க. மொத்தம் வந்து நூத்தி இருபது பேர் என்கிட்ட இருக்காங்க.
நீங்க நூத்தி இருபது பேரை ரெஸ்கியூ பண்ணிருக்கீங்க. ஓகே.
ஆமா, அதுல வந்து நாற்பது பேர் வந்து என்னோட கண்ட்ரோல்ல இருக்காங்க.
ஆ
மிச்சம் எண்பது பேர் அவங்கவுங்க இதுல இருக்காங்க. இந்த நாற்பது பேருக்கு பாத்தீங்கன்னா அதுல அதிகபட்சமா பாதிச்சிருக்கிறது வந்து பதினாறு வயசுக்கு உள்பட்ட திருநங்கைகள் தான்.
ஓகே.
ஆஹ் ஏன்னா இவங்க டார்கெட்டே அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஆரம்பத்துல டீனேஜ் பருவ அந்த பருவத்தோட தொடக்கத்துல இருக்கவங்க
ஆமா. ஆஹ் பதினாறு வயசு திருநங்கைகளுக்கு மூக்கு குத்துறது, காது குத்துறது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். எனக்கு வந்து பொம்பளையா மாறணும், நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி அந்த ஆசைகளை வந்து இவங்க பயன்படுத்தி அவங்கள இந்த வயசுல இருந்தே பண்றாங்க.
பயன்படுத்திக்கிறாங்க.
இப்ப இந்த வயசுல ஒரு ஆறு மாசம் அவங்களுக்கு நல்ல காது மூக்கெல்லாம் குத்தி மேக்கப் எல்லாம் பண்ணி அவங்கள வச்சு சம்பாதிக்கவும் செய்யறாங்க. பட் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவங்கள விட்ட பேச வைக்கிறாங்க.
ஓகே, ஒரு ஃபோர்ஸா ரெடி பண்றாங்க அவங்கள.
ஆஹ் என்னை வந்து படிக்க வச்சாங்க, எனக்கு வந்து இது செஞ்சாங்க, எனக்கு வந்து அது செஞ்சாங்க. அந்த அளவுக்குலாம் இவங்கெல்லாம் வந்து நல்லவங்க கிடையாது.
இந்த இந்த ஜமாத் நடைமுறை இருக்குல்ல, இந்த சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துது?
ம்
இந்த நாயக்குகள், கல்நாயக்குகள் அப்படின்றது அவங்க குறிப்பிட்ட ஒரு நாற்பது பேருக்கான ஆதாயத்துக்காக இவ்வளவு பேர் பாதிப்பு பாதிப்பு ஏற்படுதுல, இந்த விஷயம் எவ்வளவு வருஷமா இருக்கு, இப்போ இது எந்த நிலைமையில இருக்கு, அதுக்காக நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க?
ம் அதாவது இந்த விஷயம் ரொம்ப வருஷமாலாம் கிடையாதுப்பா.
ம்.
இது வந்து ஆஹ் இப்போ ஒரு மூன்றரை வருஷமா தான் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தலை தூக்கி வந்திருக்கு, வெளியே வந்திருக்கு.
ஓ ஓகே, அதான் வெளியே வந்திருக்கு. ஆ
இந்த மூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ் ஜமாத் இருந்தது இருந்தது. ஜமாத்னா எங்களை கூட்டத்தை தான் ஜமாத்து சொல்றோம்.
ம்.
ஆஹ் தலைவிகள் நாயக்குகள்னு யாருமே கிடையாது, சரிங்களா?
ஆ
ஆனா இந்த தலைவி நாயக்கிட்டு தமிழகம் ஃபுல்லாவே இருந்தாங்க, இப்பவும் இருக்காங்க.
என்னங்க? ஓகே
ஆனா ஆஹ் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு தலைவி அப்படிதான் இருந்தாங்க. ஆனா சென்னையில மட்டும் ஆஹ் ஒரு ஏரியாவுக்கு ஒரு தலைவின்னு இருபத்தி ஒரு தலைவிகள்.
ஓகே ஓகே ஆ
அந்த இருபத்தி ஒரு தலைவிக்கு துணை தலைவி வேற இருபத்தி ஒரு பேரு.
ஓ.
புரியுதுங்களா? ஏன்னா அந்த தலைவியை வந்து ஒருத்தர் எதுனா பேசிட்டா இந்த துணை தலைவி வந்து சப்போர்ட் பண்ணும்.
ஓகே.
அப்ப அந்த மாதிரியான ஒரு நபர்கள் எல்லாம் தேர்ந்து இவங்க எல்லாம் ரொம்ப ராஜதந்திரமா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்பதான் எங்களுக்கு இதெல்லாம் தெரிய வருது. ஏன்னா இந்த மூன்று வருஷம் நாங்களும் இவங்க கூட தான் இருந்தோம், புரியுதுங்களா?
ம் ம்
ஆனா வந்து இவங்க தலைவி பட்டம் வாங்கும் போதெல்லாம் நாங்க எதுக்கோ போல, எங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா எங்க பொழப்ப நாங்க பொழைக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்
இப்போ நம்ம ஆஹ் ஒரு பையனா ஆனாவும் இருந்தா கல்யாணம் பண்ணி தனியா வீடு இருக்கிறோம், அம்மா அப்பா பார்க்கணும்னு தோணும் போது பார்ப்போம், நம்மளால முடிஞ்சு ஏதோ ஹெல்ப் பண்ணுவோம். அப்படி அந்த மாதிரி தான் நாங்களும். இவங்க குரு அம்மாவா இருந்தா கூட எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் பார்க்கறது பொழுது. ஆனா இவங்க இந்த தலைவின்ற ஒரு போஸ்டிங் வாங்கினதுக்கு பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா அதிகாரமா கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
பாக்குறது கொள்றது. ஓகே, அவங்க கீழே இருக்கவங்கள அடிமையா வச்சுக்கிறாங்க.
ஆஹ் இப்ப நான் பெத்தவங்களை பார்க்க போனா கூட என்கிட்ட இருக்குத கொடுப்பா, அவங்கள புரிஞ்சு வாங்கிப்பாங்க. இதானே உண்மை, இதுதானே எல்லாரும் பண்றது. இவங்க வந்து அப்படி கிடையாது. எனக்கு நீ இவ்வளவு கொடுத்துதான் ஆகணும். அது டெய்லியா இருக்கட்டும், வாரமா இருக்கட்டும், மாசமா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு நான் சொன்னா நீ செஞ்சிடணும், அவ்வளவுதான். என் வீண் பேச்சுலாம் பேசக்கூடாது.
இதுல ஒண்ணு கேள்விப்பட்டேன், இந்த ஸ்பை கூட இருப்பாங்க, கூட இருக்கவங்க வந்து கூடவே இருப்பாங்க, அவங்க வந்து அவங்களோட ஸ்பைன்றது நமக்கு தெரியாது அப்படின்லாம் மென்ஷன் பண்ணிருந்தாங்க.
கண்டிப்பா அத துணைத் தலைவர்கள், துணைத் தலைவர்கள் பேரு எதுக்கு?
ஓகே,
நானு இருபத்தி ஒரு தலைவியே இருக்க கூடாதுன்ற, நீங்க இருபத்தி ஒரு துணை தலைவி எதுக்கு?
புரியுது.
அப்ப இது என்ன அரசியலா நடந்துட்டு இருக்கு?
ஆஹ் அதுதான் கிட்டத்தட்ட அரசியல் தான் இது இல்லையா?
அதை நானும் கேட்கிறேன். அரசியல் தான் இது. இவங்க இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் கொண்ட கும்பலுக்கு இப்போ ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க, மந்த்ரான் கிடையாது, மந்த்ரான் கிடையாது.
கும்பல். ம்
எனக்கு முன்னாடி நிறைய இப்பதான் எனக்கு டீட்டெயில் எல்லாம் வருது.
ம் ம்
எனக்கு முன்னாடி கொதிச்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
பட் ஆனா அவங்க தைரியமா வெளியே வரல. ஏன்னா ஒருத்தர் கேள்வி கேட்டா கூட இந்த நாற்பத்தி ரெண்டு பேருமே சூழ்ந்துப்பாங்க.
ஓகே.
அப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு பேர்ல பாருங்க, ஒவ்வொருத்தருக்கிலேயும் ஒரு குறைஞ்சபட்சம், நான் ரொம்ப அதிகமா கூட சொல்லலைங்க, ஒரு ஒருத்தருக்கிலேயும் ஒரு பத்து பத்து பேர் வச்சுக்கோங்க.
அப்போ நாற்பது அப்பா
நாற்பத்தி ரெண்டு பேருக்கு எவ்வளவு ஆனாங்க? அப்ப இவ்வளவு பேர் இந்த ஒரு ஆளை தாக்கினா இவங்க என்ன பண்ணுவாங்க?
நிச்சயமா ஒரு ஃபோர்ஸா இருக்காங்க வெளியா.
ஆஹ் இவங்க இந்த கும்பலுக்கு இவங்கள ஒரு ஆளால பேஸ் பண்ண முடியாது. இதே அவங்க படிக்கிற திருநங்கையா இருந்தா அவங்க கேரியர் போயிடும், அவங்க லைஃப் போயிடும்.
ஆமா.
அவங்க காலேஜ் அண்டா வந்து அமுக்குளம், அவங்க குடியிருக்கிற வீட்டு, அதாவது சென்னையில இருக்கிற திருநங்கைகள் துணிச்சலா பேசுவாங்க, சரிங்க.
ம் இங்கே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு தைரியம்.
ஆஹ் அதுலயே வந்து சென்னையில இருக்கிறவங்களே வந்து சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல இருக்கிறவங்க வாய மூடிப்பாங்க.
கஷ்டம்தான்.
ஏன்னா வீட்டாண்ட வந்து ஒரு பத்து பேர் துணியெல்லாம் தூக்கி நின்னாங்கன்னா ஹவுஸ் ஓனர் சாமான் சட்டெல்லாம் தூக்கி ரோட்ல போட்டுருவாரு.
நம் நம்ம எந்த அளவுக்கு அதிகமா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களோட ரியாக்ஷன் இருக்கும் இல்லையா?
எக்ஸ்ட்ரீம் லெவல்ல பண்ணுவாங்க.
எக்ஸ்ட்ரீம் லெவல்.
அதுக்கும் என்கிட்ட வந்து வீடியோ இருக்கு. ஒரு திருநங்கை வீட்டுல பூந்து ஆஹ் வீட்டு சாமான்லாம் உடைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. எனக்கு முன்னாடி கூட ஒரு திருநங்கை வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி இந்த நாயக்கி வீட்டை சம்மந்தப்பட்டவங்க என்கிட்ட இவ்வளவு பணம் கேட்டாங்க, இத்தனை லட்சம் கேட்டாங்க, இவ்வளவு எல்லாம் கேட்டு என்னை மிரட்டினாங்க, நான் கொடுக்க முடியலன்னு என் வீடை வந்து அடிச்சு உதைச்சு எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கன்னு அதுவும் ஒரு சேனல்ல வந்திருக்கும், இந்த ஓட்டேரி பகுதியில இருந்து. ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் அதாவது ஒரு ஒரு நாயக்குங்களும் ஒவ்வொரு விதமான ஆஹ் காட்டுறாங்க, ஆஹ் கேரக்டரா இருக்கிறாங்க.
சுயரூபத்தை ஒரு ஒரு கேரக்டரா இருக்காங்க.
இப்போ நான் பேசுனது கூட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாயக்குகளை பத்தி தான் நான் பேசினேன்.
ம். அதுல இருக்க ஒருத்தவங்களை பத்தியும் தொடர்ச்சியா வந்தது இஷ்யூஸ் இல்ல.
ஆஹ் தனியா தனியா நான் யாரையும் பிரிச்சு எல்லாம் பேசல.
ஆ.
இவங்களும் என்ன என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, மந்த்ரான்ற திருநங்கை வந்து இருபத்தி ஒரு பேரையும் சேர்த்து பேசுறாங்க, ஒரு ஆளை மட்டும் இல்லாம இருபத்தி ஒரு பேர் தலைவிகள் நம்ம நான் இருபத்தி ஒரு பேரை தானே சேர்க்க முடியும்.
ம் ம். நிச்சயமா.
நான் தனித்தனியா ஒரு ஒருத்தர் பேரும் சொல்லலையே, புரியுதுங்களா?
ம். இப்ப இவங்களுக்கு தலைமைன்றது எங்க இருக்கு? இவங்க எல்லாருக்குமே இந்த இருபத்தி ஒரு பேர் நாற்பது பேர் சொன்னீங்களா, இவங்களுக்கு எல்லாம் ஒரு ஹெட் இருப்பாங்களா?
ம் அதுதான் வந்து முன்னாஜின்றவங்க, அவங்க பெங்களூர்ல இருக்காங்க.
அப்படி இருக்காங்களா? பெங்களூர்ல இருக்காங்க. ஓகே
அந்த முன்னாஜின்றவங்க வந்து அவங்க தான் இவங்க எல்லாருக்குமே தலைவி.
ஓகே. அவங்க கேரக்டர் வைஸ் நல்லவங்க தான்.
அது வந்து நான் அவங்களோட கூட நான் பழகலப்பா, அதனால எனக்கு வந்து அவங்கள பத்தி தெரியல.
ஆ, சூப்பர்.
அந்த முன்னாஜின்றவங்கள இதோ இருக்காங்க பாருங்க, இவங்க தான் வந்து அந்த ஹெட்.
ஓகே, பார்த்தோம் இன்னைக்கு தொடர்ச்சியா அவங்க ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருக்க மாதிரி.
ஆஹ் அந்த முன்னாஜின்றவங்க இவங்க எல்லாருமே பாருங்க, சென்னையில வந்து எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணிட்டு எல்லாம் மாற்ற நகைக்கும் நட்டுக்கும் பஞ்சமே கிடையாது. ஆனா இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, கமிஷனர் ஆபீஸ் வாசல்ல போகும்போது எல்லாத்தையும் கழட்டிட்டு விதவியாட்ட போய் நின்னு இருக்காங்க.
ஓகே. இல்ல இது ஆக்சுவலா இதுதான் ஒரு அரசியல் இதுதான் பண்ணிட்டு இருக்கு இல்லையா? வெளியே வரும்போது ஒரு ஒரு தோற்றமோ உள்ளுக்குள்ள இருக்க.
இந்த இவங்களெல்லாம் பாருங்க, இந்த லேடி எல்லாம் பாருங்க, இவங்க எல்லாம் வந்து ஒரு கடை வாசலுக்கு போகும்போது இந்த அமைச்சக்கரை சைடு, ஆஹ் அது அண்ணா நகர், இங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கடை வாசல் போகும்போது கழுத்துல தடி தடியா செயின் இவ்வளவு இவ்வளவு நீட்டுக்கு இருக்கும், கையில ஒரு நாலஞ்சு வளையல் அதெல்லாம் இருக்கும்.
ஆ ஆ. ஓகே. ம் ம் ம்.
பட் அந்த கமிஷன் ஆபீஸ் அங்க பார்க்கும்போது ஒவ்வொருத்தருமே எப்படி இருக்காங்க பாருங்க, ஒண்ணுமே இல்ல, பரிதாபமா.
ஒரு பரிதாப நிலையில.
ஒருத்தர் அழிக்கணும்னா எந்த லெவலுக்கும் இறங்குறாங்க பாருங்க,
ஆனா இவங்க கீழே தான் நிறைய பரிதாபப்பட்ட திருநங்கைகள் இருக்காங்க.
இருக்காங்க, வேற வழி இல்லாம இருக்காங்க.
வழி இல்லாம.
இப்
எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இங்க இருக்கிற எல்லா திருநங்கைகளும் ஜமாத்குள்ளதான் வரணுமா, இல்ல அவங்களுடைய விருப்பத்துல இண்டிபெண்டா இருக்கணும்னா இருக்கலாமா?
இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதாவது யாரும் யாரையும் ஒன்னும் பண்ணிட போறது கிடையாது.
பண்ணிட முடியும். ஆ.
முதலாவது அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணும், ஒரு தைரியம் இருக்கணும். திருநங்கைகள்னு சொன்னாலே வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆணும் இல்ல ஒரு பெண்ணும் இல்ல, ரெண்டும் கலந்த ஒரு கலவை தான். அப்ப ஆணோட பலமும் இருக்கும், பெண்ணோட அம்சமும் நம்ம கிட்ட இருக்கும்.
ம்
இல்லைன்னா யார் சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த இந்த பலம் இருக்கும்போது நம்ம ஏன் ஒருத்தருக்கு பயப்படணும்? நம்ம மேல நியாயம் இருந்தால், தவறுகள் செய்யாம இருந்தால் நம்ம ஏன் ஒருத்தருக்கு பயப்படணும்?
ம்.
புரியுதுங்களா? நீ வாடகை வீட்டுல இரு.
தவறுகள்ன்றது கூட இன்னொருத்தர பாதிப்பு ஏற்படாத விஷயம் தானே.
ஆமா,
மத்தபடி அவங்களுடைய சுய அவங்களுடைய விருப்பத்துக்கு அவங்க என்ன பண்ணாலும் தவறு கிடையாது, அப்படிதானே?
தவறு கிடையாது. இப்போ ஆஹ் உதாரணத்துக்கு ஒரு சேலத்துல இருந்து ஒரு திருநங்கை சென்னைக்கு வராங்க. எப்படி வருவாங்க? யாரோட கான்டாக்டுமே இல்லாம, யாருக்கிட்டயே பேசாம, எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்காம திடீர்னு மூட்டை முடிச்சுலாம் தூக்கி சென்னைக்கு ஓடி வந்துருவாங்களா?
இல்ல முன்னாடி யாராவது இங்க இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கணும், தெரிஞ்சவங்க.
ஆஹ் இப்பதான் இன்ஸ்டா Facebookல ஈஸியா இருக்கே, அது மூலியமா ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இவங்க கொடுக்குற ஒரு தைரியம், ஒரு ஊக்கம், நீ வா நான் பாத்துக்கிறேன், நாங்களாம் இங்க இப்படி இருக்கிறோம், நாங்களாம் அப்படி இருக்கோம், சென்னைக்கு வந்தா நல்லா பிழைக்கலாம், நல்ல வருமானம் கிடைக்கும், இந்த இப்படி நிக்கலாம் அப்படி நிக்கலாம்னு பேசும்போது, இப்ப நான் பேசும்போது எல்லாருக்கும் தெரியும் நான் வந்து எதை நோக்கி போறேன்றது, எனக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்றது, அதெல்லாம் அவங்கள ஈஸியா கெஸ் பண்ணிடுவாங்க.
ஆஹ் இரு ஈஸியா வந்துருச்சு. ம்
அப்ப இந்த திருநங்கை வந்து இன்னும் சர்ஜரி பண்ணல, இப்ப இவளுக்கு சர்ஜரி, இந்த இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச்சை போட்டு வர வைப்பாங்க.
ம். ஓகே.
வர வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆஹ் கிங்கிலி மிங்கிலி வேலையெல்லாம் பார்த்து அவங்கள எங்க நிறுத்தணுமோ ஒரு ரோடை வந்து அவங்க பேர்ல பட்டா போட்டு கொடுத்துருவாங்க. இந்த இடம் உனக்கு தான், இங்க நீ நின்னு உன்னால முடிஞ்சு எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிடா செல்லம், அம்மாக்கு பார்த்து என்ன கொடுத்துரு.
முதல்ல இப்படியா அணுகுமுறை இருக்கு.
ஸ்டார்டிங் இப்படிதான் பேசுவாங்க.
ஆ
பேசினோடனே அது என்ன பண்ண, குழந்தை நம்பி வந்துச்சு,
நம்புவாங்க. ஏன்னா அங்கிருந்து இங்க வந்து இவ்வளவு தூரம் நம்மளை பாத்துக்கிறாங்களே அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும், நிச்சயமா இருக்கும்.
நம்பிக்கை இருக்கும். அது ஒரு ஒரு மாச காலத்துக்கு அவங்க கேட்கறதெல்லாம் கொடுக்கும், கொள்ளும், எல்லாமே செய்யும், அவங்களுக்கு உண்டானதெல்லாம் செய்யும். இங்க பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, இவங்க இரவுல நின்னு பொழைக்கிறதுனால பகலெல்லாம் தூங்குவாங்க.
ஆமா புரியுது.
உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? ஏன்னா நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சிருக்காங்க, பகல்லாம் தூங்குவாங்க.
ஆமா
அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். வந்த ஒரு மாசத்துக்கு உனக்கு நல்ல ரெஸ்ட் தான், கறி தான், மீன் தான், பிரியாணி தான், நீ எது கேட்கறியோ கிடைக்கும், மேக்கப் திங்ஸ்ல இருந்து எல்லாமே கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஏம்மா இந்த துணியெல்லாம் எடுத்துன்னு போய் துவைச்சிடுமா,
அந்த காலையில நேரத்துல அவங்க ஓய்வுக்கு இருக்கிற நேரத்துல. ஓகே.
இந்த பாத்திரம் அவங்க துணி துவைக்கிறாங்க, நீ பாத்திரம் கழுவு, நீ வீடெல்லாம் கிளீன் பண்ணு, நீ வா என் கூட கொஞ்சம் வெளியே போகணும். இந்த மாதிரி ஒரு பிரிவுகள் அங்க வரும்போது இவங்களுக்கு என்ன ஆயிடும்னா அந்த ஒரு மாசம் தெரியாது. அடுத்தடுத்து ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் வரும். இது வந்து நார்மலா எல்லார் வீட்லயும் நடக்கிற வேலைகள் தான், அதை நான் ஒரு குறையா சொல்லல. பட் பிரச்சனை உருவாகிறதுக்கு இதுதான் காரணம். அப்ப வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி முடிஞ்ச அளவுக்கு பார்க்க, என்ன நைட்லயும் தூக்கம் இல்லை, பகல்லையும் இதெல்லாம் இருக்கு, ஒரு டயர்ட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண, நம்ம தனியா ஒரு வீடு எடுத்துன்னு போயிடலாம், தனியா நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம், ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டு கூட நம்ம ஏதோ பொழப்ப பார்த்துக்கலாம்னு நினைச்சு தனியா போகணும்னு நினைக்கும் போதுதான் இதோட வி- வி- ஆஹ் பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்து வரும்.
பிரச்சனை ஆகுது. ஓகே.
புரிஞ்சுங்களா? அப்போ தனியா போகும்போது விட மாட்டாங்க.
ம் ம்
நீ எப்படி போயிடுவ, நீ எப்படி எங்களை பகச்சின்னு சென்னையில வாழ்ந்துருவியா, பாக்குறியா நான் யாருன்னு ஒண்ணு காட்டுறேன், நீ யாருன்னு எனக்கு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும். அப்ப இந்த வார்த்தைகள்லாம் பயப்படுறவங்க பயந்து அவங்க கூடயே இருந்துருவாங்க.
அவங்க கூடவே
பயப்படாம தைரியமா பேசணுங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் ஏன் அப்படிலாம் பண்ற, நான் தனியா வீடு இருந்தாலும் உனக்கு என்ன தேவையோ ஐநூறு ரூபாய் கிட்ட நான் ஆயிரம் ரூபாய் தந்துட்டு போறேன், ஆஹ் பேசு அப்படி சொல்ற.
திறமை இருக்கவங்க பேசுவாங்க.
அவங்க எப்படி மடக்குவாங்க, நீ ஐநூறு ரூபாய் கேக்குது நான் ஆயிரம் ரூபாவே தந்துட்டு போறேன் ஐயா, என்ன விடா எனக்கு சரி தூக்கம் இல்லை ஐயா, உனக்கு தான் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேனே, நீ பாத்துக்கணுமா. அப்ப இவங்கெல்லாம் அவங்களுக்கு கோலே அதுதானே, பணம் தானே அப்படின்னும் போது நம்ம ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் கடுது, சரி சரி போய் இரு, ஆயா எப்ப கூப்பிட்டாலும் வரணும் போகணும், ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டா வரணும், அங்க போனோம் இங்க போனா வரணும், சரியா போ, நானே வந்து பால் காசுறேன், நானே வந்து வீடு எடுத்து வைக்கிறேன், நான்
இப்ப கூட அவங்க கண்ட்ரோல்ல தான் இவங்க இருக்கணும்.
இதுதான் உண்மை. இப்ப அவங்க சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு ஏரியால ஒரு வீடு பார்ப்பாங்க, இவங்களுக்கு வைப்பாங்க, இவங்க கையிலே பாலை காசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த திருநங்கைக்கு என்ன ஆகும், ஆயிரம் ரூபாய் போனா கூட போதும், நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குல்ல, இவங்களோட சப்போர்ட் இருக்குல்ல அப்படி.
போனா போதும். ஓகே.
அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவளுக்கு வந்து ஒரு திருநங்கைகள் எல்லாருமே செய்யற தவறு தான், இன்க்ளூட் நான் கூட ஒரு காலத்துல பண்ணியிருப்பேன். தனியா வீடுன்னு போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு புருஷன்னு ஒண்ணு தேவைப்படும்.
ம்
உண்மைதானே இது? புருஷன் தேவைப்படும், அவங்க கூட ஃப்ரீடமா இருக்கணும்ன்ற ஆசைகள்லாம் வரும். அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஆண்மகன் வந்து இதுக்குள்ள நுழைவாரு.
ம் ம்
அப்ப அவரு கூட நான் என் லைஃபை தொடங்கும் போது இவங்களுக்கு எல்லாம் இன்னும் கொதிக்கும்.
ஓகே.
அடடா இவனுக்கு தனியா வீடு வச்சு தப்பா போச்சு, இப்ப பாரு எல்லாம் அங்க போகுது, சம்பாதிக்கிறதெல்லாம் அவனுக்கு செலவு பண்றா இவனுக்கு, இந்த மாதிரியான குழப்பங்கள் தான் வந்து இவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்குது. இதுக்கு வந்து ஆஹ் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
அதனாலதான் இந்த ஜமாத்தை நீங்க எதிர்க்கிறீங்க. இது மூலியமா நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
நான் திரும்ப என்ன கேக்குறேன், இந்த பணம்ன்றதை மட்டும் உங்களோட நோக்கமா வைக்காதீங்க.
ம்
அதை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, படிப்பு இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்கு.
ஆ
நீங்க ஒரு இந்த ஜமாத் கட்டமைப்பு வந்து ஆஹ் மூன்று வருஷமா இருக்கு, சரிங்களா?
ம்
இந்த மூன்று வருஷமா நீங்க எவ்வளவு பேருக்கு சாதனை பண்ணிருக்கீங்க? அட்லீஸ்ட் இந்த மந்த்ரா ஸ்டார்ட் பண்ண இந்த நாலு மாசத்துல அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேரோட வாழ்க்கையாவது நான் மாத்திருக்கேன். என்னால ப்ரூவ் பண்ண முடியும். எங்க பண்ணணுமோ நாங்க பண்றோம், சரியா? நீங்க இந்த மூன்றரை வருஷத்துக்கு ஒவ்வொரு நாயக்குங்க வீட்டுல இருபத்தி ஒரு நாயக்குங்கள்ல ஒரு ரெண்டு ரெண்டு பேரை காட்ட சொல்லுங்க, முடியாது. ஆனா இந்த மூன்று வருஷத்துல அவங்க மூலியமா எவ்வளவு நீங்க மூட்டை கட்டினீங்கன்றதை நான் காட்டுவேன், சரிங்களா? நான் வந்து இவங்க இருபத்தி ஒரு பேருக்குமே நான் எதிரி கிடையாது. இந்த பிரச்சனை கூட வந்துட்டு ஃபர்ஸ்ட் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? ஏன் குரு கிட்ட இருந்து, பெரியமேடை சேர்ந்த அன்பு நாயக்குன்றவங்க கிட்ட இருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
ம் ஓகே.
அவங்க வந்து எனக்கு தெளிவான பதில் வந்து எனக்கு கொடுக்கல. அப்போ அவங்களுக்கு பெரியவங்க இந்த ஜமாத்தோட மாலக்குன்னு ஒருத்தவங்க சொன்ன இல்லையா, அவங்களுக்கு அடுத்த போஸ்டிங்ல ஒருத்தவங்க இருக்காங்க, வேசார்படியை சேர்ந்த வெள்ளை பானுன்றவங்க.
ஆமா. ஓ,
அவங்க கிட்ட பேசும்போது அவங்க வந்து எப்படி பேசுனாங்கன்னா, ஆஹ் பார்க்கலாம் கொள்ளலான்ற மாதிரி கூட இல்ல, நான் ஒரு நாய்க்கு எனக்குலாம் நீ ஆர்டர் போடக்கூடாது, நான் என்ன முடி ஆஹ் நான் என்ன முடிவு எடுக்கிறேன்னா அதுதான் போது அப்ப என் நியாயம் செத்து போச்சு.
உங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல வேண்டியது கிடையாது அப்படின்ற மாதிரி. ம் ம்.
ஒரு வீட்டுல இருந்து ஒரு திருநங்கை என்கிட்ட வராங்கன்னா நான் அவங்களோட பைசலா பண்ணும். நான் சொன்னல ஒரு லட்சத்தி பன்னெண்டு, அந்த பைசலா பண்ணும்.
ஆ ஆ
சோ அந்த வீட்டுல அவங்களுக்கு கடன் பாக்கி எதுனா இருந்தால் கூட அதோட சேர்த்து நான் கொடுக்கணும், புரியுதுங்களா? அப்போ என் வீட்டுல இருந்து ஒரு திருநங்கை போயிருக்குன்னா அந்த பைசலா பணமும் கிடையாது, அந்த கடன் தொகையும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இதுல எங்க நியாயம் இருக்கு? நான் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை வச்சுட்டு இல்லப்பா, நான் வந்து நாங்க வந்து ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே நாலு பேர் தான்.
ம்.
இதுக்கு நடுவுல நாலு பேர் வருவாங்க, நாலு பேர் போவாங்க, அவங்க ஸ்டாண்டர்ட் கிடையாது.
இப்போ நாங்க வரும்போது கூட வழிகாட்டுறதுக்கு ஒரு சில பேர் திருநங்கைகள் இருந்தாங்க, சின்ன சின்ன பசங்களா.
ஆஹ் பாத்தீங்கல்ல, ஆஹ் வருவாங்க போவாங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
இப்போ நம்ம மந்த்ரா ஒரு தவறான ஆளுன்னா என்கிட்ட வந்தவங்க எல்லாம் டென்த் முடிச்சுட்டு டென்த் முடிச்சவங்களா பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கவங்களா சும்மா வர போக இருப்பாங்க.
ம் ம்
நம்ம வீட்டுக்கு வருவாங்க, சாமிக்கு அலங்காரம் பண்றது, இந்த கோவில் ஒண்ணு இருக்கு, ஆஹ் வராங்க, தங்கல மாட்டாங்க, வந்து ஒரு ஒன் ஹவர் எனக்கு பூஜை வேலை என்ன ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
விருப்பப்பட்டு உங்க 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 கூட வராங்க, வந்து உங்க கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு. ம் ம்
இப்படிதான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட இருக்கிற நாலு பேரோட அவங்கவுங்க அப்பா அம்மா இட்டுன்னு வந்து எங்களை விட்டுங்க.
ஓகே.
நானா தேடி போய் யாரையும் மூட்டை கோணி பை தூக்கி போட்டுன்னு தெரு தெருவா திரிஞ்சு எங்க எந்த ஒரு திருநங்கை மாட்டோ தூக்கி பையில போட்டுன்னு வரலாம் நாளையில அவங்கவுங்க பேரண்ட்ஸோட இருக்கிற நாலு பேரோட அம்மா அப்பா கிட்ட கூட நீங்க கேளுங்க, விட்டாங்க. பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுல இருந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் முப்பது முப்பத்தோரு வயசு வரைக்கும் நான் வச்சிருக்கேன்.
ம்
அப்போ என் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தால், நான் எந்த அளவுக்கு அவங்கள அரவணைச்சு இருந்தால் அவங்க என்ன என்னோட கூட இவ்வளவு காலம் பயணிச்சிருப்பாங்க.
அப்படி நீங்க இவ்வளவு பேருக்கு பண்றீங்க, ஆனா ஒரு சில பேர் உங்ககிட்ட வந்து உங்க கூடயே இருந்து, அதாவது வெளியே இருந்து வந்திருக்காங்க, நீங்க பாதுகாக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப வெளியவே போயிட்டு இவங்க என்கிட்ட பணம் வாங்கினாங்க அப்படிலாம் கூட ஒரு சில பேர் சொல்றாங்கல்ல. சோ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கஷ்டமா தானே இருக்கும்.
கண்டிப்பா அவங்க வந்து வெளியேந்து என்கிட்ட வந்தவங்க அவங்களுக்கு என்னை பத்தி தெரியாது.
ம்.
நீ அங்க என்ன வேலை பண்ணியோ அவங்க உனக்கு என்ன வேலை காமிச்சாங்களோ அதுவும் எனக்கு தெரியாது.
ம்.
பட் என்கிட்ட நீ வரும்போது அடி உதை ரத்தம் காயங்களோட வந்த.
காயத்தோட வந்து ம்.
அப்போ எனக்கு வந்து நீ சொன்னது சரியோ தவறுன்றத நம்ம வந்து ஆலோசனை பண்ணாம நீ இருக்கிற காயங்களுக்கு ஒரு ஒரு மனுஷன் மேல ஒரு மனுஷன் கை வைக்கிறது தப்பு, சரிங்களா?
ம். நிச்சயமா, நிச்சயமாக
அடி அடிக்கிறதுக்கு யாருக்குமே யாரும் அங்கேயும் உரிமை கொடுக்கல.
உரிமை கிடையாது.
அதுவும் இந்த மாதிரி ரத்தம் வர அளவுக்கு உரிமை கொடுக்கல. அப்ப நான் அதை ஒண்ணுதான் பார்த்தேன்.
ஒரு சக மனிதனா நீங்க பாருங்க.
ஆஹ் நான் இதை பார்த்தேன். பார்த்துட்டு அப்போ நான் அவங்கள ஒரு ரெண்டு நாள், ஏன்னா இந்த ஒரு கண்ணு வந்து மூடிட்டு இருந்தது, அவங்களுக்கு ரெட் ஆயிட்டு மூடிட்டு இருந்தது.
ம், ம்.
என் வீட்டுல ஃபுட்டேஜ் இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, நான் என்ன சொன்னேன்ற ரெக்கார்டு இப்ப நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இருக்கு, புரியுது.
இந்த விஷயத்துக்கு அப்புறம் எதுக்காக இங்க வந்தாங்க, வந்தப்போ நான் அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இப்படிலாம் கூட பண்ணுவாங்களா. இன்னும் நான் அவ என்கிட்ட சொன்னதெல்லாம் பார்த்தாக்கா யூடியூப் சேனல்ல கூட பேசியிருப்பா, என் வாயில பெனாயில் ஊத்துனாங்க, பெனாயில் ஊத்திட்டு என்ன தோசை கரண்டியா தோசை தவால அடிச்சாங்க, தவா பாருங்க உடைஞ்சிருக்கு அப்படிலாம் சொல்லும் போது அப்போ நீங்க என்ன நினைப்பீங்க?
ம், ம். ஊத்துனாங்க. உண்மை நார்மலா கேட்டாலே கஷ்டமா தான் இருக்கும் எல்லாருக்குமே.
இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா.
அப்போ நீ அடி உதை வாங்கி ரத்தத்தோட வந்த திருநங்கை கிட்ட எங்க இருந்துப்பா மூணு லட்சம் ரூபாய் இருக்கும்?
ம்.
எப்படிப்பா கேட்ப நீ சொல்லுங்க? நீ எல்லாத்தையுமே அங்க இழந்துட்டு ஒண்ணுமே இல்லாம நிரபராதியா தான் என்கிட்ட வந்திருக்க. வந்த திருநங்கையை நான் என் வீட்டுல வச்சுன்னு மாசம் கணக்கு வருஷ கணக்கு வச்சிருந்தேன்னா ஏதோ நீ சொன்ன மாதிரி மாசம் பத்தாயிரம் கேட்டேன்னு சொல்லலாம், இல்ல சம்பாரிச்சு எனக்கு த்ரீ லேக்ஸ் கொடுன்னு சொல்லி நான் கேட்டதா சொல்ல, ஒண்ணுமே கிடையாது. நீ வந்த வந்த அந்த ஒரே வாரத்துல உன்னோட பிரச்சனையை முடிச்சு ஆஹ் திருநின்ற ஒரு பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லயே பேசி இன்ஸ்பெக்டர் மூலியமாவே உன் வீடை ஷிஃப்ட் பண்ணி அந்த சம்மந்தப்பட்டவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு உன் பேரண்ட்ஸ் கிட்ட உன்னை ஒப்படைச்சு போலீஸ் போட்டோ எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ம். அவரு போலீஸ் அதிகாரி கூட ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
ஆஹ் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உன்னோட திங்ஸ் எல்லாம் இங்க இருந்து வேலூருக்கு எடுத்துன்னு போகணும்.
ஆ. ம்.
ரெண்டு போலீஸையும் கூட போட்டு வேலூருக்கு அனுப்பிச்சு உன்னை குடும்பத்துல ஒப்படைச்சிட்டன்றத போட்டோவும் எடுத்து அவங்க டியூட்டியை அவங்க கரெக்டா பண்ணிருக்காங்க. அப்ப நீ எங்க சேர்ந்துட்ட?
புரியுது.
உன் குடும்பத்துல சேர்த்துட்ட.
திரும்ப சேர்ந்து.
அது எனக்கு ஒரு சக்சஸ் தானே.
ஆமா, நிச்சயமா.
ஒரு திருநங்கையை ஜமாத்துல பாதிச்சு வந்தவங்களை மீட்டு எடுத்து சட்டப்படி காவல்துறை கிட்ட போய் சரியான ஒரு ஒர்க்கை பார்த்து குடும்பத்தோட சேர்த்திருக்கேன்.
ம். நீங்க ஒண்ணும் யாருக்கும் காது காது வச்ச மாதிரி பண்ணல.
பண்ணல, இதுக்கு போலீஸ் ஆட்சியில அந்த ஏரியா போலீஸ் சொல்லல, ஆஹ் சேர்த்துட்டோம், குடும்பத்தோட சேர்த்துட்டோம்.
ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் அவ அந்த ஏரியால தான் ஆவடிக்குலயோ எங்கேயோ சம்திங் அவ வந்து கடவாசல் போய், ஏன்னா பொழப்பு வேற இல்ல, நான் கேட்கும் போது நான் பொழப்புக்கு இங்கதான் மாமி வரணும் போகணும் போது பார்த்துக்கொடியே அவங்க கண்ணு முன்னாடியே வர போறோமா, நான் மறுபடியும் வேற என்ன பிரச்சனை வரப்போது, அப்பப்போ என்னோட காண்டாக்ட்ல இரு, போன் பண்ணி பேசக்குள்ளன்னு விட்டாச்சு.
ஓகே. ம்.
இது அத்தனைக்குமே அந்த திருநங்கையோட தோழி ஒருத்தி இருக்கா, அவளுக்கு எல்லாமே தெரியும்.
ஓகே.
அவளை என்கிட்ட இப்ப போன் பண்ணி அழுதா, இன்னும் இவ இப்படி நன்றி கெட்ட வேலையெல்லாம் பார்த்திருக்கான்னு எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு. வீடுடி, இதுக்கும் காலங்கள் பதில் சொல்லும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைச்சு வரும்.
நிச்சயமா.
கரெக்டுங்களா? ஆனா நான் அதை பத்திலாம் நான் கேர் பண்ணல. நான் பணம் வாங்கினேன்னா உன்னை கேட்டேனா இல்லையான்றது பகவானுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், அவ்வளவுதான். இதுக்கு நீ சொன்ன பொய்க்கு இதே அஸ்விகா திருப்பி அவங்க எனக்கு சாதகமாவும் பேசுவாங்க பாருங்க.
பேசுவாங்க.
ஏன்னா நான் உன்னை எதுவுமே பண்ணலையே, உன்னை அறத்தானே பண்ணிச்சேன், உன்னை கட்டி தானே அணைச்சேன், நீ என்னை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. இன்னைக்கு எந்த கட்டாயத்தினால நீ பேசியிருக்கிறன்றத நீயே ஒரு நாள் சொல்வ, அதுவும் நடக்கும்.
சொல்லுவேன். ஆ.
நம்ம நான் எங்க அம்மா வராகி முன்னாடி இருக்கிறா, அதையும் அந்த அம்மா செஞ்சு காட்டுவா.
நீங்க கேட்ட கேள்வியில இருந்தே எனக்கு ஒரு இது வந்திருக்கு. நீங்க சொன்ன விஷயத்துல இப்போ பொழப்புக்கு அவங்க வேற வழி இல்லையே அப்படின்னீங்க. இவங்க நீங்க கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, பல பேரை பாக்குறீங்க. உங்ககிட்ட மனசு விட்டு கேட்டிருப்பாங்க, ஏன்னா வேலை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு என்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்களா, இல்ல அது எந்த நிலைமையில இருக்கு, அதை பத்தி என்ன யோசிச்சிருக்கீங்களான்னு?
அதாவது நான் இந்த அறக்கட்டளை தொடங்குறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா நான் வந்து ஆஹ் ஒரு பதினெட்டு வயசுல இருந்து பத்தொன்பது வயசுல இருந்தே வந்து நான் ஒரு என்ஜிஓல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சூப்பர்.
நல்லா பேர் எடுத்த ஒரு ஆஃபீஸ் தான் சென்னையில. ஆஹ் ஒரு சகோதரன் சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு.
சுதாக்கா.
ஆஹ் தாய் சுதா, அந்த அமைப்புல தான் வந்து நான் டூ தௌசண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
அதுலதான் வேலை பார்த்தேன். அதுல எனக்கு நிறைய அனுபவங்கள்லாம் இருக்கு. நான் எல்லாருக்குமே தெரியும், சென்னையில நிறைய பேருக்கு தெரியும்.
ம் ம்
அப்பவே வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன் எல்லாம் போலீஸ் டிஓடிலாம் நடத்தியிருக்கோம்.
ம்
நிறைய ட்ரைனிங் மீட்டிங்லாம் போயிருக்கோம் சகோதரன் மூலியமா. நல்லா நாங்க அதுலயே எல்லாமே ட்ரைன் ஆயிட்டோம். அந்த பழக்கத்துல வந்து நிறைய பேர் என்ன அப்பெல்லாம் கேட்டுருக்காங்கன்னா, வேலை இருந்தா சொல்லுமா, ஹோட்டல்ல ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலை கூட நான் ஆரம்பிச்சிருக்கேன், சரிங்களா?
ம் ம்
அங்க கேட்டிருக்காங்க. அப்போ நான் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கெல்லாம் வந்து அப்பவே இதெல்லாம் நான் பண்ணுவேன். எனக்கு வந்துட்டு ஆஹ் இப்போ அந்த அறக்கட்டளை ஓபன் பண்ணி தான் இதெல்லாம் நான் செய்யறேன்றதெல்லாம் கிடையாது.
ம்
அதை ஃபாலோ பண்ணி தான் நான் இதை கூட ஓபன் பண்ணேன். ஏன்னா அப்பவே என்கிட்ட வந்து ஏன் ஏஜ் ஆளுங்கெல்லாம் கூட இருக்கும்போது இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சேர்த்து விட்டு இருக்கோம்.
ம்.
அப்பெல்லாம் அதுக்கெல்லாம் என்கிட்ட ரெக்கார்ட்லாம் கிடையாது.
இன்னொன்னு, நீங்க சகோதரர்கள் பத்தி சொல்லும்போது எனக்கு ஒண்ணு தோணுது. எனக்கு சுதாக்கா பத்தி எனக்கு ஒரு அறிமுகம் இருக்கு நெருக்கமா.
ம் ம்
அவங்களோட தொடர்ச்சியா அவங்களோட செய்திகள்லாம் நான் பார்த்திருக்கேன். இப்போ ஒரு டீமா நீங்க நிறைய விஷயங்கள் அந்த சேத்பட் கிட்ட பண்ணது, அதுக்கப்புறம் ஆமா ஆஹ் லாரன்ஸ் கிட்ட இருந்து உதவி வாங்கி பண்ணது, உதயநிதி கிட்ட கொண்டு போனது, இந்த மாதிரி அவங்க முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த விஷயத்த கொண்டு போய் பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, உறக்க பேசிட்டே இருக்காங்க.
காப்பகம். ம் ம்
இப்ப நீங்க அதை பண்ணிட்டே இருக்கீங்க.
ம்
இது மூலியமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து நெருக்கடி வரும். இப்ப இந்த ஜமாத்தை பத்தி நீங்க பேசும்போதே இந்த நாற்பது பேரும் உங்களை எதிர்க்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி இவங்களுடைய வேலை வாய்ப்புக்கு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இது மூலியமா எவ்வளவு உங்களுக்கு எதிர்ப்பு? ஏன்னா இவங்க வந்து பாலியலுக்காக ஒரு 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 மைண்ட் செட்டே அப்படி இருக்கு. அதுல இருந்து வெளியே கொண்டு வர பாக்குற நீ யாரு அப்படின்ற ஒரு அழுத்தம் இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வந்த மோசமான ஒரு விஷயம் அதை எப்படி ஃபேஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது ஆஹ் நீங்க சொன்னீங்க இல்லையா சுதா அக்கா பத்தி.
ம்.
சுதா அக்கா வந்து எனக்கு சித்தி தான், அவங்க வந்து எனக்கு அம்மா தான்.
ஓ, மகிழ்ச்சி.
அவங்களும் அவங்களோட வளர்ப்பு தான். சுதாமா, ஜெயா அவங்களோட இதெல்லாம் நாங்க ஒரு காலத்துல இருந்திருக்கோம். அப்பெல்லாம் வந்து நல்லாதான் இருந்தது.
ம்.
இப்போ வந்து ஒரு சிலரோட கேரக்டர் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ எனக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
நிச்சயமா. ஓகே.
அந்த ஆபீஸோட கான்டாக்டே நாங்க கிடையாது.
கிடையாது. ஓகே.
எனக்கு வேண்டாம். அவங்க சில விஷயங்கள்லாம் அவங்களும் பண்ணிட்டாங்க, அதனால எனக்கு பிடிக்கல.
ஓகே.
அதனால அவங்க ரெண்டு பேர் பத்தி நான் பேச விரும்பல.
ம். இல்ல இல்ல உங்களை உங்களை கேக்குற பர்சனலா.
ஆஹ் இல்ல சொல் நான் சொல்ல வரேன். அதாவது இந்த விஷயத்துக்கு கூட வந்து இப்போ நாங்க இந்த நாலு மாசமா ஒரு சில விஷயங்களை என்னால பண்ண முடியல.
ம்.
ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து கான்டாக்ட் இல்லை, அந்த அளவுக்கு நான் இன்னும் வளரல, வளர்ச்சி அடையல.
ம். ம். ம்.
அதனால வந்து நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஒருத்தவங்க திருடிட்டாங்க, கையங்காலுமா என்கிட்ட மாட்டிட்டாங்க, ஃபுட்டேஜோடு இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ நான் அவங்கள பத்தி ஒரு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா உடனே ஒரு படம் அங்க வரும்.
ஓகே.
அப்ப இதனால எனக்கு விரோதங்கள் அதிகமாகுது. அப்போ அந்த ஸ்டேஷன்லயும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஏதோ சம்திங் கொடுத்தோ இல்ல ஏதோ பே கூட்டத்தை காட்டியோ ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த கதையை அப்படியே திருப்புறாங்க.
ம். வெளியே கொண்டு வந்துடுறாங்க.
இப்ப நம்மளோட வளர் வளர்ந்துட்டு போற கட்டத்துல இந்த மாதிரியான தலைவலி எல்லாம் வேண்டான்றது என்னை மதிச்சு இங்க வரவங்களோட விஷயத்த நான் அதை முடிச்சு கொடுக்குறேன். ரொம்ப மதிக்காதவங்க நான் காவல்துறை மூலியமா நீங்க எஸ் ஒன் போலீஸ் ஸ்டேஷன்ல போனா எத்தனை கேஸ் நான் இட்டுன்னு வந்திருக்கேன்னு தெரியும், அதை முடிக்கிறேன். அதையும் மீறி ஒரு சில விஷயங்களை அவங்க சுதா அவங்களுக்கே வந்து நான் இதுல அனுப்பு வாட்ஸ்அப்ல, அதுவும் நிறைய என்கிட்ட இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயம் இங்க எங்க நடந்திருக்கு, இதை நீங்க பார்த்து எதுனா ஹெல்ப் பண்ண முடியுமா உங்க ஆபீஸ் மூலியமா, ஏன்னா உங்களுக்குலாம் காலங்காலமா ரெக்கார்ட் ஆச்சு, உங்க ரெக்கார்ட்ல எதுனா பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்பேன்.
பாருங்க.
அதுக்கு அவங்களும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சில விஷயங்கள்லாம் சுதா அம்மாவும் வந்து பேசி அதெல்லாம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஹெல்ப் எல்லாம் அவங்க சகோதரன் அமைப்பே எனக்கு பண்ணும். சகோதரன்ல நிறைய அமைப்புகள் வந்து எனக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே போல பாண்ட் டு வின் சொல்லி ஒரு ஆபீஸ் இருக்கு சைதாப்பேட்டில்.
ம்.
அவங்களோட சேவைகளை பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு சொல்ல முடியாதுங்க. அவங்க வந்து ஒரு சின்ன வயசு திருநங்கை, இதை ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பண்றாங்க. நான் அந்த அவங்களுடைய இதுல போய் பார்த்தேன் Facebook ஐடியில, நானும் பிரமிச்சு போயிட்டேன். இந்த வயசுல டைலரிங் கிளாஸ் நடத்துறாங்க, அப்புறம் இந்த டிரைவிங் கிளாஸ் நடத்துறாங்க, அப்புறம் பேஷன் டிசைன் பண்றாங்க. எவ்வளோ ஒரு இதுவா அவங்க கிட்ட எவ்வளோ திருநங்கைகள் வந்து தன்னோட வாழ்க்கை தரம் மாறத்துக்கு எவ்வளோ விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நான் வரவேற்கிறேன், பாராட்டக்கூடியது.
ம். ம்.
நானும் கடமைக்கு ஒரு ஆபீஸ் வச்சிருக்கேன், நானும் சும்மா ஒரு நாலு பேரை செட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அதிகாரிங்க வரும்போது அவங்கள கணக்குல காட்டி பத்து ரூபாய் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த அமைப்பு வந்து இல்லைன்றதை வந்து நான் வந்து உறுதி பண்ணிக்கிட்டேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன்னா அவங்களோட சேவையிலே தெரியுது அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்றது. அந்த அந்த மாதிரியான அமைப்புகள் சென்னையில இருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது.